விவசாயம் என்பது வந்து ஒரு வியாபாரம் அல்ல அது ஒரு வாழ்வியல் அது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு விவசாயிகளோட அனுபவிக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்கு பூச்சி தாக்குதல் நோய் மேலாண்மை உரம் மேலாண்மை நிறைய விஷயம் இருக்குது ஹைபிரிடு விதைகள் இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது உலகம் எதை எதிர்பார்க்கிறோமோ வந்து அதை கார்பரேட் வந்து ஒரு இயற்கை விவசாயம் இருந்து ஒரு உணவை பெற்றுக்கொள்ளத்துக்கு நீ முன் வர வேண்டும் பல்வேறு சூழல்ல வந்து இன்னைக்கு வந்து நிறைய கார்பரேட் நிறுவனங்கள் வந்து விவசாயிகளை வந்து ஒரு அடிமைப்படுத்தி கூட சொல்லலாம் ஒரு இயற்கையா உற்பத்தி பண்ற ஒருத்தவங்க கொடுக்குற வேல்யூக்கும் அவங்களோட விலைக்கு ஒரு மரியாதை கொடுங்க நாம வாங்குற ஒவ்வொரு பொருள்கள்லயும் அது விஷம் கலக்கப்படாமல் ரசாயனம் பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலக்கப்படாம ஒரு உணவு இருக்கா அப்படிங்கறத நீங்க எல்லா விஷயங்களையும் நம்ம தேடி பாக்கிறது கொஞ்சமாவது முயற்சி பண்ணும் வணக்கம் நான் உங்கள் மரங்கள் என்பன் இப்ப நம்ம இருக்கிறது வந்து மரங்களின் நண்பர்கள் மரபு வேளாண் பண்ணையில இருக்கோம் அரியலூர் மாவட்டம் குமிழியன் கிராமம் விவசாயம் என்பது ஐயா நம்மளோட வழியில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் விவசாயம் என்பது வந்து ஒரு வியாபாரம் அல்ல அது ஒரு வாழ்வியல் அது ஒரு வாழ்க்கை முறை அப்படின்னு சொல்லியிருந்தாரு இன்றைக்கி விவசாயிகளோட அனுபவிக்கிற நிறைய பிரச்சனைகள் இருக்குது பூச்சி தாக்குதல் நோய் மேலாண்மை உர மேலாண்மை நிறைய விஷயம் இருக்குது இதை தாண்டி வந்து கார்ப்பரேட் கூட ஒரு விவசாயி சாதாரண ஒரு விவசாயி போட்டி போட வேண்டிய ஒரு ஒரு சூழல் இருக்குது நிச்சயமாக ஹைபிரிட் விதைகள் இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நாம் எதை எதிர்பார்க்குறோமோ இந்த உலகம் எதை எதிர்பார்க்குறோமோ வந்து அதை தான் இந்த கார்ப்பரேட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுது அப்போ ஒவ்வொரு பயனாளர்கள் அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஒரு இயற்கை விவசாயிட்டே இருந்து ஒரு உணவை பெற்றுக்கொள்ளத்துக்கு நீங்கள் முன்வர வேண்டும் அல்லது ஒரு சாலையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஏதோ ஒரு தாய்மார் வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து முன்வர வேண்டும் அதை வாங்குவதற்கு முன்வர வேண்டும் காரணம் என்னென்னா ஒவ்வொரு விவசாயிகளும் இன்னைக்கு பருவமழை காலம்லாம் மாறிப்போச்சு பல்வேறு தட்பவெட்ப சூழ்நிலைகளில் பயிர்களை எடுத்து மகசூல் பார்க்கறதுக்குள்ளே அதை ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே மிகப்பெரிய சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு பூச்சி மலன்மையாக இருக்கட்டும் பூச்சிக்கொல்லி உரங்களை பயன்படுத்துறதுக்கட்டும் பல்வேறு விஷயம் இருக்குது நாம் முடிந்த வரைக்கும் இந்த இடத்துல வந்து நம்ம ஆர்கானிக்காக நம்ம வந்து இயற்கை விவசாயத்தை முன்னிறுத்துறோம் அதில் இந்த பொருட்கள் கட்டுப்படுத்துறது கோரை பொருட்கள் இருக்கிற பிரச்சனைகள் அதில் பல்வேறு சூழலில் வந்து இன்றைக்கி வந்து நிறைய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து விவசாயிகளை வந்து ஒரு அடிமைப்படுத்திச்சுன்னு கூட சொல்லலாம் விவசாயிகளுக்கு நிறையா இன்னும் நம்மளோட விவசாய முறைகள் வந்து ரொம்ப மாறி போயிடுச்சு நம் முன்னோர்கள் இருந்த விவசாயம் அமைப்பு இல்லை ஐயா ம மசானா ஃபோக்கோக்கா சொல்கிற மாதிரி டூ நத்திங் ஃபார்ம்னு சொல்லுவாங்க இல்லையா உழவில்லா வேளாண்மையை கூட நிறைய இன்னைக்கு பெரும் பெரும் பெரிய ஆளுமைகள்லாம் நிறைய அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க நாம் ஒரு சின்ன புரிதலோடு இருக்கிற ஒரு சின்ன நிலத்தில் நமக்கானதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு தற்சார்பு வாழ்வியலை நோக்கி நகரக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம மேற்கொள்ள வேண்டும் என்பதற்கும் எல்லாரும் எல்லாரும் முடிந்த வரைக்கும் தன்னால் முடிந்தவரை இடத்துல ஒரு விஷய விஷயத்தை இந்த விவசாயத்தை நீங்கள் வந்து ஒரு மாடித்தோட்டமோ வீட்டுத் தோட்டமோ காய்கறி தோட்டம் மூலிகை தோட்டம் அப்படிங்கிறத நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட லேண்டில் நீங்கள் வந்து உற்பத்தி பண்ண முடியும் உற்பத்தி பண்ண வேண்டும் அப்படின்றது தான் இந்த வீடியோ மூலம் நாங்கள் கேட்டுக்கிறோம் நிறைய வீடியோஸை தொடர்ந்து வந்து விவசாயம் சம்மந்தமான வீடியோ மற்றும் நம்மளோட பெரும் பணி வந்து நடுற பணி தான் சரியா மரம் நடும் அறமே மாபெரும் அறம்னு சொல்லுவாங்கள்ல நம்ம நடுற பணிகளை தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம் இந்த சுற்றுச்சூழல் விஷயங்களையும் சூழலியல் சம்பந்தமான நிறைய பகிர்வுகளை தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம் களங்களில் நிறைய பணியாற்றிட்டு இருக்கோம் அதில் இந்த எங்களோடய நிலத்தில் வந்து இன்று விவசாயத்தில் வந்து பார்க்கும்போது நிறைய நிறைய சிக்கல்கள் உளவியல் ரீதியான நான் நிறைய நம்மளோட பார்வைகளை கொண்டு வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது தொடர்ந்து இயற்கை விவசாயத்தை முன்னெடு முன்னெடுப்போம் அப்படி அது அது அவ்வளோ அல்ல ஒரு இயற்கையாக உற்பத்தி பண்ணுற ஒருத்தங்க கொடுக்குற வேல்யூவுக்கும் அவங்களோட விலைக்கு ஒரு மரியாதை கொடுங்க நீங்களும் இயற்கையாக உற்பத்தி பண்ணுறதுக்கு உங்களால் முடிந்த வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சரிங்களா ஏன்னா ஒவ்வொரு நம்ம வாங்குகிற நுகர்வு கலாச்சாரத்தில் இன்றைக்கி ரொம்பவும் நம்மளோட வாழ்வியல் மாறிடுச்சு நாம் வாங்குகிற ஒவ்வொரு பொருள்கள்லேயும் அது விஷம் கலக்கப்படாமல் அது வந்து வந்து ரசாயனம் க கலக்கப்படாமல் ரசாயனம் பூச்சிக்கொல்லி மருந்துகள் கலக்கப்படாமல் ஒரு உணவு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் எல்லா விஷயங்களையும் நம்ம தேடி பார்க்குறதுக்கு கொஞ்சமாவது முயற்சி பண்ணும் ஏன்னா யாரோ ஒருவர் உற்பத்தி பண்ணுற ஒரு விஷத்தை நம்ம தட்டில் வந்து கொண்டு வந்து கொண்டு வந்துட்டாங்க அதுக்கு காரணம் யாருன்னா நாம் தான் மற்றவர்களை குறை சொல்வதை விட நாம் அதுக்கான பிரச்சனையை நம்ம வந்து தேடணும் நமக்கான பிரச்சனையை நம்ம சரி பண்ணணும் எவ்வளோ இயற்கை செயற்பாட்டாளர்கள் நம்மளோட தமிழகம் முழுக்க இருக்காங்க ஐயா நம்மளோட கோட்பாட ஃபாலோ பண்ணுற நிறைய டீம் இருக்காங்க அவங்களோட கைகோர்த்து இந்த ஒரு மாபெரும் இயக்கத்தை மாபெரும் இந்த இயற்கை விவசாய பணிகளை வந்து தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி மூலயமா நிறைய வலைவொலிகள் இந்த யூடியூப் பக்கங்களில் நம்ம வந்து மரங்களின் பகல் சுற்றுச்சூழல் இயக்கம் மூலியமாக நிறைய பகிர்ந்துகிட்டு இருக்கோம் தொடர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச தகவலும் பகிருங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் நாம் உங்களுக்கு தெரிஞ்ச தகவலை நம்ம ஷேர் பண்ணும்போது இன்னமும் இந்த ஒரு நம்ம நம்மளுடைய நடையை பயணங்களை நல்லா இனி விசாலப்படுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவியையும் வாழ்வியலையும் நம்ம வந்து கொண்டு போகும் நான் உங்கள் என்பன் மரங்களை என்பர்கள் சுற்றுச்சூழலுக்கு மரியலூர் மாவட்டம் நன்றி வணக்கம்